வணக்கம். திருபுவனம் ஒன் சைடு பார்டரில் தனி பார்டர் பார்க்க போகிறோம். கான்ட்ராஸ்ட் பார்டர், கோர்வை ரகம், one side fancy colour, white green border, violet border yellow, blue border yellow, பச்சை border yellow, white border maroon. Colours நிறையா இருக்குது அதில். ஒன் சைடு பார்டர்லேயே கான்ட்ராஸ்ட் பார்டரு. எப்படிங்க கான்ட்ராஸ்ட்லேயே தனி border. Blue, rose, Sneha green, dark green, violet, grey, lemon. ஒயிட்லே white border, green, dark பச்சை, தனி பார்டர், கான்ட்ராஸ்ட். மாதிரி இதுலேயே கோடு வரும், கழுத்துன் டிசைன் கோடு வரும். இது தனி பார்டர். ஸ்னேகா கிரீன், ஸ்னேகா கிரீனில் வைலட் பார்டர். ஸ்னேகா கிரீனில் வைலட் பார்டர். இதே சொல்லுங்க, ஒயிட்லேயே மெரூன் பார்டர். ஒயிட்லேயே மெரூன் பார்டர். மடி பச்சை.
கரும் பச்சை ரோஸ் பார்டர். எல்லாத்துலேயும் சில்க் மார்க் வந்துடும். இதில் எல்லாத்துலேயும் முத்திரை உண்டு. எல்லாத்துலேயும் ஒரிஜினல் சில்க் மார்க் முத்திரை வந்துடும். இது கழுத்துன்னு இது. மடி. எல்லோலே நிறைய பார்டர் இருக்குமா. வைலட், ப்ளூ, க்ரீன், மெரூன், அது மாதிரி பார்டர் மாறி மாறி வந்துட்டு இருக்கும் எல்லோலையும். இல்லை கலர்ஸ் நிறையா இருக்குது. சாம்பிள் மட்டும் தான் அது வச்சுருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக கொரியர்னால் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். இல்லை நீங்கள் நேர்லேயே வந்து பார்க்கணும், நேர்லேயே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நிறையா இருக்குது. பாருங்க, வயலட் பார்டரு, எல்லோ பார்டர் ஃபேன்சியாக இருக்கும். ஃபேன்சி பார்டர். முந்தானி ஜரிகை வரும். இன்னும் நிறையா இருக்குது. கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் தேவைன்னா நேர்லேயே வந்து பார்க்கலாம். இல்லை செல்லுலேயே கான்டாக்ட் பண்ணால் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.